நமஸ்காரம். இப்போ கும்பராசி கும்ப லக்னம் இந்த ரெண்டு இதில் பிறந்தவங்க. ராசினா நம்மளோட மனோநிலை, ஹார்ட். லக்னம்னா நம்ம பிரெயின். ஏன்னா கடவுள் எங்கே இருக்காருன்னா நான் எல்லாருக்கும் சொல்கிறது மூளையில் இருக்காரு. அப்போ நம்ம மூளையை கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட நடவடிக்கைகள், நம்மளோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு நம்ம ஒரு நிலையை வகுத்து அதில் ட்ராவல் பண்ணோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம தப்பிச்சிடலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியம் பாவம், நம்ம செய்கிற பாவ புண்ணியங்கள் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை தடம் புரண்டு போக வைக்கும். அப்போ அதுக்கு நம்ம ஜாதகத்தில் நம்ம பிறக்கும்போது என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கன நம்ம வாழ்க்கை வழியை வகு வழியை தேர்ந்தெடுத்து அதில் நம்ம நகர்ந்து சென்றோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், எல்லாருமே இந்த பூமியில் பிறக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க தான். ஆனால் அதில் வர்ற நோய் நொடிகள், அதில் வர்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணம் ரெபுலேஷன் ஆஃப் டிசீஸ். இது நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியங்கள். நம்ம முன்னோர்கள்ங்கிறது வேறு யாரும் கிடையாது. நான் நாலு தலைமுறைக்கு முன்னாடி பிறந்து நான் என்னோடய வயசுலையோ இல்லை வயசான காலத்துலேயோ நான் என்னென்ன தப்புகள் பண்ணியிருக்கேனோ அதோட பிரதிபலன் எங்கள் வீட்டில் நான் திரும்பியும் பிறந்து இந்த கோத்திரத்தில் பிறந்து நான் செஞ்ச தப்புகளுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் அனுபவிப்பேன். அதுதான் உண்மை. இது என்னோடய வாழ்க்கையில் அனுபவத்தில் பிரசன்னத்துலேயும் சரி, என்னோடய ஜாதகத்தில் நான் படித்த என்னோடய குருமார்கள் எட்டயபுரத்தில் வெங்கட சுப்பிரமணிய ஐயர் மற்றும் கேரளாவில் பரமேஸ்வரன் நம்பூதிரிட்ட வெள்ளி சனி ஞாயிறு சனி ஞாயிறு போயிட்டு வந்திருக்கேன் ஒரு ரெண்டு மூணு வருஷம். அப்போ நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் இன்றைக்கி உங்களுக்கு. அவங்க நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ், இவர் ஒரு எட்டயபுரம் சுவாமிகள் முப்பது வருஷம் சர்வீஸ். அப்போ இவங்களோடலாம் வா ட்ராவல் பண்ணதுனாலையும் அவங்களோட நான் பழகி அவங்ககிட்ட இருந்து வெள்ளி சனி ஞாயிறு வார வாரம் மூணு நாள் இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்களையும் என்னோட அனுபவங்கள் இந்த இருபது வருஷத்தை, அப்போ முப்பது அவர் நாற்பது, அப்போ நாற்பது இந்த இருபதும் சேர்ந்தால் அறுபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுது. அந்த மாதிரி நம்ம உருவாக்கி தான் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதில் நிறை குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா என்னோடய நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு கேட்டுக்கலாம். அதே மாதிரி உங்கள் ஜோதிடர்கள் பக்கத்தில் யார் யார் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்ககிட்டையும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு நம்மளால் அந்தளவுக்கு முடியுமான்னு சொல்ல முடியாது. அதனால் அதனால தான் பகவான் ஏகப்பட்ட ஜோசியர்களை இந்த கலியுகத்தில் உருவாக்கிட்டு இருக்காரு. வரும் சந்ததிகள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தை மாதத்தில் ரெண்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா நம்ம வார்த்தைகளை பார்த்து பேசணும். குடும்பத்தில் கோபம் வந்தால் முதல் யோசித்து எதனால் கோபம் வருது, எங்கே தப்பு பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
பெரிய முன்னோர் பெரியவங்களை எதுவும் தபக்குன்னு பேசிடாதீங்க. அஞ்சு எட்டு ஒம்பது கூடிய சுக்கிரன் லக்னத்திலே இருக்கான். அப்போ அவங்களோட வாக்குவாதத்தை உருவாக்க பார்க்கும். அதே மாதிரி தைரிய வீரிய ஸ்தானம் மூணாம் இடத்துல மாந்தி. அப்போ அந்த மூணாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது சகோதர ஒற்றுமை குறையலாம், சகோதரருக்குள்ளே சில பிரச்சனைகள் வரலாம், சகோதரருக்குள்ளே சொத்து பிரிக்கிறது வரலாம். ஆனால் அதெல்லாம் வரும்போது கொஞ்சம் நடைமுறையில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நம்ம குடும்பத்துக்காண்டி நம்ம என்ன பண்ணோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான நடவடிக்கைகளை இறங்குங்க. அப்போ நம்ம சந்ததிகளுக்கும் அந்த புண்ணியங்கள் கண்டிப்பாக போகும், பாவங்கள் போகாது. அதே மாதிரி நாலாம் இடத்துல குரு. அப்போ இப்போ இருக்கிற வீடுகள் இந்த வருஷம் ஆல்ரெடி இப்போ நடந்துட்டு இருக்கிற தை மாதத்துலேருந்து நீங்கள் அடுத்து வீடு எடுக்க போகிறீங்கன்னா அந்த இட அமைப்புகள் உங்களுக்கு நல்லா அமையும். அதில் வாஸ்து மாத்திரம் பார்த்துக்கிட்டு அந்த பூமி எப்படிப்பட்ட பூமியை தெரிஞ்சுக்கிட்டு வீடுகளை கட்டுங்க. வீடுங்கிறது வாஸ்துங்கிறது உங்களோட அந்த காலத்தில் ஆற்காடு பஞ்சங்கத்தில் அளவுகள் கொடுத்துருப்பாங்க, அவுட்ரு டு அவுட்ரு, அதை வச்சு பிளான் பண்ணி கட்டுங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் உங்களுக்கு இப்போ நார்த்து வடக்கு பார்த்து ஒரு வீடு இருக்கீங்க, நார்த் ஃபேஸ் பார்த்துன்னு அதில் எத்தனை அடி தள்ளி வாசல் இருக்கணும், வடமேற்கில் பெட்ரூம், நார்த் ஈஸ்டில் ஹால், அடுத்து சவுத் ஈஸ்டில் கிச்சன், ஊடால பூஜை ரூம் வச்சுக்கலாம், சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் வச்சுக்கலாம். சின்ன வீடாக இருந்துச்சு அதை தக்கன அமைச்சுக்கோங்க. இந்த மாதிரி அமைப்புகள் வச்சு நீங்கள் வீடு அமைச்சு அதில் ஒரு வாஸ்து உங்களுக்கு எவ்வளவோ செலவழித்து வீடை கட்ட போகிறீங்க. உங்களுக்குன்னு ஏற்ற வாஸ்துக்காரங்க பக்கத்தில் இல்லை பெரியவங்க படித்தவங்க இல்லை இதை பற்றி அனுபவ ரீதியாக கிராமத்தில் உள்ளவங்க பெரியவங்க தெரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள கேட்டு செஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வருஷம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிகவும் நடுத்தர மக்களுக்கு கீழே உள்ளவங்க வீடு இல்லை அப்படின்னா அவங்களும் போய் விநாயகரை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, தண்டாயுதபாணியை பிரார்த்தனை பண்ணுங்க. அரசாங்கத்தில் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வீடுகள் ஒதுக்குறாங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த வருடம் வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இந்த தையிலிருந்து அடுத்த தை வரையும் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் புதன் பதினொன்றில் இருக்கான். அப்போ வயதானவர்களுக்கு புத்திரர்களால் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும். படிக்கிற குழந்தைகள் நாலாம் இடத்துல குரு இருக்கனால அவங்க ஹையர் ஸ்டடி போகிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு இந்த வருடம் வழிவகுக்கும். அதே மாதிரி ப்ளஸ் டூ இந்த மாதிரி படிக்கிற குழந்தைகள் சனி சுக்கிரன் ரெண்டு ஜென்மத்தில் இருக்கனால கொஞ்சம் முரட்டுத்தனத்தை விட்டுட்டு நீங்கள் படிக்கிறதுல கொஞ்சம் அக்கறையாக இருந்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்து நல்லா படிக்கலாம். அதே மாதிரி ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய், இந்த ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் இருக்குது. அப்போ சத்ரு மூணு கூடியவன் ஆறில், அதே மாதிரி சந்திரன் ஆறு. அப்போ இந்த ராசிக்காரங்கள் இந்த வருடம் உங்களோட தண்ணி சத்து ரொம்ப குறையும். அப்போ அந்த தண்ணி சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு வாட்டர் லெவலை கூட்டுறதுக்கு பார்லி வாட்டர், வெள்ளை பூசணி, ஜவ்வரிசி தண்ணி, தேத்தங்காய் கொட்டை போட்ட போட்ட தண்ணி, தேத்தங்காய் கொட்டையை ஒரு கை பையில கட்டி தண்ணி பானைக்குள்ளே போட்டு சில்வர் பானைக்குள்ளேயோ இல்லை மண் பானைக்குள்ளேயோ போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் குடிங்க. வா ஒரு வாரத்துக்குள்ளே அந்த தேத்தங்காய் கொட்டை மிதக்கும். அப்போ அதில் உள்ள மினரல்ஸ் எல்லாம் இறங்கிரும். அடுத்த நாள் தூக்கி போட்டு வேறு தேத்தங்காய் கொட்டை ஒரு பத்து பதினஞ்சு கொட்டையை கட்டி தண்ணிக்குள்ளே போட்டு அந்த தேத்தங்காய் கொட்டையை தண்ணீர் குடிக்கிறப்ப நம்மளுக்கு இந்த மனப்பயம், மனக்கிலேசம் இதெல்லாம் மாறிடும். சில பேர் தைரியமான மாதிரி இருப்பாங்க, ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா உட்கார்ந்து அழுவாங்க. அப்போ ஏன்னா அவங்களுக்கு அந்த சனி சந்திர செவ்வாய் சந்திரன் ஆறு இருக்கும்போது ஹார்ட் பீட் கம்மியாகும். அந்த மாதிரி ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் வர்றவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இயற்கை உணவு மாதிரி தான். ஹெல்த் டிப்ஸ் இது வந்து ஒரு மருதம்பட்டை பொடி ஒரு கால் டீஸ்பூன், நாலு செம்பருத்தி பூ இதழ், இது வந்து பாட்டி வைத்தியத்தில் வருது சரியா. நாலு செம்பருத்தி பூ, ஒரு ஆறு மிளகு இடித்து போட்டு கொஞ்சம் போல் எலுமிச்சம்பழம், கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு பிஞ்ச் அளவு போட்டு வாரத்துக்கு வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி குடிச்சிட்டே வாங்க. ஹார்ட் சம்மந்தப்பட்ட நோய்கள் வராது, மன தைரியம் வந்துடும். எதையுமே யோசிச்சு செய்யுங்க, அவசரப்பட்டு செய்யாதீங்க. இப்போ இந்த தொழில், இந்த ராசிக்காரங்க தொழிலில் உள்ளவங்க, அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்க, மிதுனம், கும்பம், துலாம் இந்த மூணு லக்ன ராசிகளுக்கு எக்ஸ்டர்னல் பவர். அப்போ இவங்கெல்லாம் காலையில் ஆறு மணிக்குள்ளே குளிச்சுட்டு அன்னைக்கு என்ன வேலை பார்க்கணும்னு முயற்சி முயற்சி பண்ணி அதுக்குண்டான வேலைகளை செய்யுங்க. படிக்கிற குழந்தைகள் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்குண்டானதை படிங்க. நைட்டு படித்ததை காலைல படிங்க, மனசில் நல்லா நிற்கும். புத்திக்கு அதிபதி மீனாட்சி, புதனுக்கு அதிபதி மீனாட்சி. எவன் ஒருவன் தினமும் மீனாட்சியை துதிக்கின்றானோ அவனுக்கு எல்லா செல்வங்களையும் கிடைக்கும், எல்லா செல்வங்களும் கிடைக்கும்னு ஆதிசங்கரர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கே ஸ்கின் டிசீஸ் வந்து அங்கிருந்து கா காலடியிலிருந்து திருச்செந்தூர் நடந்து வர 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 அந்த ஸ்கின் டிசீஸ் சரியாக போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கும் திருச்செந்தூரில் பன்னீர் இலை விபூதி கொடுப்பாங்க. அந்த பன்னீர் இலை விபூதி நம்ம சர்வ ரோகங்களையும் நிவர்த்தி பண்ணும். அது கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ராசியில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு அபிரிதமான ஒரு முன்னேற்றம் இருக்கும். கோவப்படக்கூடாது. இந்த மூணு ராசிக்காரங்க லக்னக்காரங்களும் கோவத்தை மூக்கில் விழுந்து நிப்பாட்டுவீங்க. அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம், நம்ம லேட்டாக எழுந்திரிச்சிக்கிட்டு பெற்றவங்களை எனக்கு லேட்டாகிடுச்சு காலேஜுக்கு போகணும் அங்கே போகணும்னு விரட்டக்கூடாது. அதனால் நீங்கள் அந்த டயத்துக்கு அஞ்சு அஞ்சு டு ஆறு எழுந்திரிச்சிங்கன்னா காலையில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும். நைட்டு படித்தது ரிவிஷன் பண்ண பண்ணும்போது உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அரசாங்க உத்தியோகத்தில் ஜெயிச்சிருவீங்க. அதே மாதிரி பதவி உயர்வுகள் கிடைக்கும். ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சில ப்ரைவேட் இதில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த வருஷம் வந்து ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் இருக்கிறதுனால மே மாதத்துக்கு மேலே பதவி இறக்கம் வரலாம், பதவியும் பறிபோகிற நிலைமைக்கு போகும். கவனமாக வேலை பாருங்க, நம்பிக்கையாக இருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்டவன் உங்களோட வந்து வேலை செய்வார். இந்த சனி சுக்கிரன் இருந்தால் அம்பாள் உங்கள் கூடயே இருப்பாங்க. வாழ்க வளமுடன்.